10வது கணக்கு. ஒரு மேஜை விளக்கின் வெளிப்புறத்திற்கு மேல் பகுதியுடன் மட்டும் வர்ணம் பூசப்படுகிறது. ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு வர்ணம் பூச 2 செலவாகும் எனில் விளக்கிற்கு வர்ணம் பூசுவதற்கான மொத்த செலவை கணக்கிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு மேஜை விளக்கு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதான் அந்த மேஜை விளக்கு. இந்த மேஜை விளக்குக்கு வர்ணம் பூசுறதா சொல்லியிருக்காங்க. எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் பகுதியுடன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேல் பகுதி தென் வெளிப்புறம். இப்போ இந்த வெளிப்புறத்திற்கு வர்ணம் பூசுறதா சொல்லியிருக்காங்க. இப்போ வெளிப்புறத்துக்கு வர்ணம் பூசுறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு வர்ணம் பூச 2 ரூபாய் செலவாகும் எனில் மொத்த செலவு என்னன்னு கேட்குறாங்க. இப்போ தீர்வு நம்மளுக்கு இது வந்து இந்த மேஜை விளக்கு அப்படிங்கிறப்ப எந்த வடிவில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூம்பின் இடைக்கண்ட வடிவில் இருக்குது. அப்படின்னா இப்போ இதில் என்ன இருக்குது? ஆரம், வெளிப்புற ஆரம் இருக்குது, உட்புற ஆரம் இருக்குது மற்றும் உயரம் இருக்குது. அப்போ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேபிட்டல் ஆர், ஸ்மால் ஆர் மற்றும் ஹெச் என்பன முறையே இடைக்கண்டத்தின் கீழ்ப்புற மற்றும் மேற்புற ஆரம் உயரம் என்க அப்படின்னு சொல்லிடலாம். உயரம் என்க அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ இங்கே கொடுத்துருக்க தகவல் படி கேபிட்டல் ஆர் அப்படிங்கிறப்ப அதனுடைய மதிப்பு எவ்வளோன்னா 12 சென்டிமீட்டர். அதாவது உட்புற மேற்புற ஆரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 சென்டிமீட்டர். உயரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 சென்டிமீட்டர். இப்போ நம்மளுக்கு வர்ணம் பூசுவதற்கான மொத்த செலவை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. வர்ணம் பூச வேண்டிய பரப்பு, வர்ணம் பூச வேண்டிய பரப்பு ஈக்குவல் டு இப்போ நம்மளுக்கு வெளிப்புறம் மட்டும் சொல்லிட்டாங்களா அப்படின்னா இப்போ இடைக்கண்டத்தின் வலைப்பரப்பு, இடைக்கண்டத்தின் வலைப்பரப்பு ப்ளஸ் நம்மளுக்கு அது இல்லாமல் மேல் பகுதியுடன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா இப்போ மேற்புற பரப்பு அப்படின்னு சொல்லிடுவோம். மேற்புற பரப்பு. இப்போ மேற்புற பரப்பு அப்படின்னா இப்போ நம்மளுக்கு இடைக்கண்டத்தினுடைய வலைப்பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னது? Pi L into R plus R plus மேற்புற பரப்பு அப்படிங்கிறப்போ மேலே உள்ள பரப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எந்த வடிவில் இருக்கும்னா வட்டம். வட்டத்தினுடைய பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னது? Pi r square. இப்போ நம்மளுக்கு மேற்புற பரப்பில் இருக்கக்கூடிய ஆரம் வந்து என்னன்னா ஸ்மால் ஆர். அப்படின்னா இதை எப்படி எழுதலாம்னா பை ஆர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த ரெண்டு கண்டிஷன்லையுமே பொதுவாக இருக்கக்கூடிய டேர்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பையை வெளியில் எடுத்துட்டோம்னா பேலன்ஸ் என்ன இருக்கும்? L into R plus R plus R square. நம்மளுக்கு பரப்பு அப்படிங்கிறதுனால இதை சதுர அலகு அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ எனக்கு கேபிட்டல் ஆர் ஸ்மால் ஆர் அப்படிங்கிறப்ப அதனுடைய மதிப்பு தெரியும். எனக்கு இந்த கேபிட்டல் எல் அப்படிங்கிறப்ப இந்த சாய் உயரம் வேணும். சாய் உயரம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா L equal to square root of இடைக்கண்டத்தினுடைய சாய் உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கான formula square root of h square plus capital R minus small r the whole square அப்படின்னு சொல்லிடலாம். Square root of h square அப்படிங்கிறப்ப ஹச்னுடைய மதிப்பு எவ்வளவு? 8. 8 ஸ்கொயர் ப்ளஸ் கேபிட்டல் ஆரோட மதிப்பு 12 மைனஸ் ஸ்மால் ஆரோட மதிப்பு என்ன? 6. 6 ஸ்கொயர்.
அப்போ அடுத்த ஸ்டெப்பு 8 ஸ்கொயர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 8 64 ப்ளஸ் 12ல் ஒரு 6 போச்சுன்னா 6, 6 ஸ்கொயர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 6 36. இதை கூட்டும்போது 64 ப்ளஸ் 36 கூட்டினோம்னா 100. 100 எதனுடைய வர்க்கம் 10. அப்படின்னா இப்போ இதுலேருந்து சாய் உயரம் எல் ஈக்குவல் டு எவ்வளோனா 10 சென்டிமீட்டர். இப்போ நம்மளுக்கு வர்ணம் பூச வேண்டிய பரப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. வர்ணம் பூச வேண்டிய பரப்பு ஈக்குவல் டு நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். என்னது? Pi into L of R plus R plus R square அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ பையனுடைய மதிப்பு 22/7 இன்டு சாய் உயரம் எல்லோட மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10, இந்த கேபிட்டல் ஆரோட மதிப்பு 12 ப்ளஸ் ஸ்மால் ஆரோட மதிப்பு 6 ப்ளஸ் இங்கே என்ன வந்துடும் 6 ஸ்கொயர். ஸோ இப்போ 22/7 இன்டு 10 இன்டு 12 ப்ளஸ் 6 18 ப்ளஸ் 6 6 36. 22/7 இன்டு 10 இன்டு 18 180 அப்படின்னு வரும். ப்ளஸ் என்ன இருக்குது 36. இப்போ இதை கூட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22/7 இன்டு இந்த 180 36 கூட்டும்போது ஆன்சர் 216 அப்படிங்கிறது வரும். இப்போ நம்ம 22ஐயும் 216ஐயும் பெருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மதிப்பு 4752 டிவைட் பை 7. இப்போ இதை அடிக்கணும். 4752 எதால் அடிக்க போகிறோம்னா 7ஆல் அடிக்க போகிறோம். 4752 7ஆல் அடிக்கணும். இப்போ இதுலேருந்து நான் 47 எடுத்துக்கிறேன். 6 7 42 அப்படிங்கிறது தெரியும். இதை சப்ட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 47 42 போச்சுன்னா 5. நான் மேலேருந்து ஒரு 5 எடுத்துக்கலாம், 55. இப்போ 7 7 49. இப்போ 55ல் 49 போச்சுன்னா பேலன்ஸ் எவ்வளோன்னா 6. இங்கே மேலே என்ன இருக்குது 2. 8 7 56. 8 7 56. இப்போ நம்மளுக்கு பேரா பண்ணிக்கிடுவோம். இப்போ பண்ணோம்னா என்ன வந்துடும் 12, 12ல் 6 போச்சுன்னா 6, மிச்சம் என்ன இருக்குது 5, 5ல் 5 போச்சுன்னா 0. இப்போ இங்கே 6, 7ல் வாய்ப்பு இருக்கா? இல்லை. இங்கே நான் புள்ளி வச்சு இங்கே ஒரு 0 சேர்க்குறேன். 0 சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60. 8 7 56 அப்படின்னு சொல்லலாம். 56. இப்போ இதை கழிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60ல் 56 போச்சுன்னா 4 அப்படின்னு வரும். வாய்ப்பு இருக்கா? இல்லை. இன்னொரு 0 சேர்த்துக்கலாம். 5 7 35. மிச்சம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5. ஒரு 0 சேர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 7 49. இப்போ நம்மளுக்கு இதை அடித்தோம்னா கிடைக்கக்கூடிய ஆன்சர் எவ்வளோ வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 678.857 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதை நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணுறதுக்காண்டி 678.86 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு எழுதிக்கிறேன். இப்போது ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு ஆகும் செலவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ரூபாய். 2 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 2 ரூபாய். இப்போ எனக்கு மொத்த செலவு அப்படின்னு கேட்குறாங்க. மொத்த செலவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த செலவு வேணும்னா என்ன பண்ணிடுவோம்? மொத்த செலவு ஈக்குவல் டு மொத்த பரப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 678.86 இன்டு 2. இதை பெருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் 1357.72. இது நம்மளுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா நாணயத்தில் சொல்லிட்டாங்க, அதனால் ரூபாய் அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். இப்போ ஆகும் மொத்த